என்னோட பெயர் வந்து அமல்ராஜ் ஓட்ஸா கூட்டமைப்பினுடைய நிறுவன தலைவர் அதாவது ஓட்ஸா ஊராட்சி பணியாளர்கள் சங்கம் தமிழ்நாடு இந்த சங்கத்தில் வந்து உள்ளாட்சி அமைப்புகளில் பணிபுரியும் சுமார் அறுபதாயிரம் பெண்கள் வந்து இதில் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க குறிப்பாக ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை காவலர்கள் தூய்மை பணியாளர்கள் ஓவிஸ்டி ஆபரேட்டர்கள் மற்றும் வந்து மக்களை தேடி மருத்துவ பணியாளர்கள் சுகாதார ஊக்குநர்கள் அனிமேட்டர்ஸ் என அழைக்கப்படும் பரப்புரையாளர்கள் என டிராக் ஓட்டுநர் மற்றபடி நிறைய பேர் வந்து இந்த உள்ளாட்சி அமைப்புகளில் பணிபுரியக்கூடிய அத்தனை பணியாளர்களும் இந்த அமைப்பிலே வந்து அங்கம் வகிக்கிறார்கள் இன்றைய தினம் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் இந்த போராட்டம் எதற்காக நடைபெறுகிறது என்றால் கடந்த இந்த அரசாங்கம் அமைக்கப்பட்டு கடந்த கொஞ்சம் சென்று கடந்த நான்கரை ஆண்டுகளாக கடந்த நான்கரை ஆண்டுகளாக இந்த உள்ளாட்சி பணி உள்ளாட்சிகளில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு எந்த எந்தவித சலுகைகளையும் இந்த அரசாங்கம் வழங்கவில்லை அதற்காக நாங்கள் பலகட்ட போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறோம் இது பத்திரிகையாளர்கள் உங்களுக்கும் தெரியும் நாங்கள் தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தியோம் இந்த அரசாங்கம் எங்களுக்கு செய்தி சாய்க்கவில்லை காரணம் என்னவென்றால் உள்ளாட்சிகளில் அமைப்பில் பணிபுரியும் பெண்கள் என்பவர்களும் அவர்களும் பொதுமக்கள் தான் அவர்கள் இந்த ஊராட்சிகளில் தான் சிரமப்பட்டு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் தூய்மை காவலர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் ஊதியம் வழங்க வேண்டும் என்று கடந்த நான்கரை ஆண்டுகளாக ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை காவலர்களுக்கு கடந்த அரசு கடந்த ஆண்டு கடந்த கவர்மெண்ட்ல அவ்வப்போது வருஷ வருஷம் ஊதிய உயர்வு வழங்கப்பட்டு வந்துச்சு ஆனால் இந்த அரசாங்கத்தில் நான்கரை ஆண்டு காலம் இந்த அரசு அமைந்தும் இன்றைக்கும் எந்தவித சலுகைகளும் அளிக்கப்படவில்லை எங்களுடைய முக்கியமான கோரிக்கைகள் என்னவென்றால் தூய்மை காவலர்கள் ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை காவலர்களுக்கு மாத ஊதியம் பத்தாயிரம் வழங்க வேண்டும் ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் அதாவது இருபத்தி ஆறாயிரம் தூய்மை பணியாளர்களுக்கு அவர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் அங்கே வேலை பார்க்கும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டு இயக்குபவர்கள் சுமார் முப்பது ஆண்டு காலம் வேலை பார்த்து எந்தவித சலுகைகளையும் இல்லாமல் வீட்டுக்கு செல்கிறார்கள் அவர்கள் முப்பது வருடமாக வெறும் நான்காயிரம் ரூபாய் மட்டுமே ஊதியம் வாங்குகிறார்கள் இதிலே பாதி பேர் மாதம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே ஊதியம் வாங்கும் கொடுமையும் அதே ஊராட்சிகளில் பணிபுரியக்கூடிய மக்களை தேடி மருத்துவ பணியாளர்கள் அந்த மக்களை தேடி மருத்துவ பணியாளர்கள் சுமார் பதிமூன்றாயிரம் பேர் பதிமூன்றாயிரம் இளம் பெண்கள் அவர்களுக்கு மாத ஊதியம் ஐயாயிரத்தி ஐநூறு மட்டுமே வழங்கப்படுகிறது ஆனால் அவர்கள் ஒரு மருத்துவமனை மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ள அத்துணை பணிகளையும் ஆபரேஷன் மட்டும்தான் பண்ணல அதை தவிர மற்ற எல்லா வேலைகளையும் செய்யக்கூடியவர்கள் மக்களை தேடி மருத்துவ பணியாளர்களான பெண் சுகாதார தன் ஆர்வலர்கள் அவர்களுக்கான உரிமைகளை கேட்டும் போராடி கொண்டிருக்கிறோம் ஊராட்சிகளில் பணிபுரியக்கூடிய சுகாதார ஊக்குநர்கள் அவங்க வந்து தூய்மை பாரத இயக்கம் திட்டத்தின் கீழே வேலை பார்க்கக்கூடிய சுமார் பதிமூன்றாயிரம் பெண்கள் அந்த பதிமூன்றாயிரம் பெண்களுக்கு மாத ஊதியம் இரண்டாயிரம் மட்டுமே வழங்கப்படுகிறது அந்த இரண்டாயிரம் ஊதியமானது அவர்களது டீசல் செலவுக்கும் அவர்களது போன் பில்லுக்கும் பெட்ரோலுக்கும் செலவாக சரியாக போயிடுது அவர்களுக்கு மாத ஊதியம் பத்தாயிரம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் அதே போல பேரூராட்சிகள் நகராட்சிகள் மாநகராட்சிகளில் பணிபுரியும் அனிமேட்டர்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய பரப்புரையாளர்கள் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சொசைட்டிக்கு கீழே வேலை பார்க்குறாங்க அந்த சொசைட்டிகளை எல்லாம் இயக்குவது யார் என்றால் மூன்று முக்கிய ஆளும் கட்சி அமைச்சர்கள் அந்த ஆளும் கட்சி அமைச்சர்களுக்கு கீழே இயங்கக்கூடிய அந்த சொசைட்டிகள் இவர்களுக்கான ஊதியத்தையும் வழங்குவதில்லை இவர்களுக்கான தொழிலாளர் வைப்பு நிதியையும் குடித்தம் செய்து கெட்டுவதில்லை இந்த பணியாளர்களை ஒரு முறையாக நடத்துவதே இல்லை ஆகவே பள்ளி தூய்மை பணியாளர்கள் அவங்களுக்கு மாத ஊதியம் வாங்கி ஆறு மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்டது அவர்களையும் இதை கொண்டு அதேபோல் ஊராட்சிகளில் டிராக்டர் ஓட்டுநர்களாக பணிபுரியவர்கள் மாதம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் ஊதியம் பெறும் ஓகேஸ்டி ஆப்பரேட்டர்கள் என்று எந்தவித சலுகைகளும் இல்லாமல் போராடி கொண்டிருக்கும் இந்த ஊழியர்களுக்காக நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம் நேற்றைய தினம் நாங்கள் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையினுடைய டிபிஹெச் அதாவது பொது மருத்துவர் டிபிஹெச் டைரக்டர் ஆஃப் பப்ளிக் ஹெல்த்தை போய் பார்த்து சந்தித்து பேசினோம் அவர் உங்கள் எல்லாம் நியாயமானதான் நாங்கள் மக்களை தேடி மருத்துவ பணியாளர்களுக்கு வேண்டிய விஷயங்களை தான் பண்ணுறோன்னு சொல்கிறாரு ஆனால் அதற்கான ஆணைகளை எங்கள் கையில் அவர் வழங்கல அதே போல் ஊரக வளர்ச்சி ஆணையர் அரசு முதன்மை செயலாளர் திரு ககன்தீப் சிங் பேடி ஆகியோர் இந்த பணியாளர்களுக்காக அரசிடம் எந்த முயற்சியும் அவங்க எடுத்து பேசல எல்லாவற்றையும் தாண்டி இதனுடைய துறை அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சித்துறைக்கு துறை அமைச்சர் வந்து திரு ஐ பெரியசாமி அவர்கள் ஒரு சீனியர் அமைச்சர் அவர் நினைத்திருந்தால் முதலமைச்சரிடம் சொல்லி இந்த அடிப்படை பணியாளர்களுக்கான பிரச்சனைகளை எப்போதோ தீர்த்து வைத்திருக்க முடியும் சட்டசபையிலே இந்த பணியாளர்களுக்கான சலுகைகளை அவர் அறிவிக்கும் போது கூட வெறும் காமெடியாக அறிவித்து விட்டு நாங்கள் போக போக பண்ணுவோன்னு சொல்லி ஏதோ ஏனோ ஒப்புக்க அறிவிக்கிறார் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கேள்வி எழுப்பிய போது அமைச்சர் அவர்கள் அதற்கான பதிலை முறையாக அளிக்கவில்லை இதே அண்ணா திமுக அரசில் திரு எஸ் பி வேலுமணி அவர்கள் அமைச்சராக இருந்தபோது அவர் வளர்ச்சித்துறை அமைச்சராக இருந்தபோது எங்களுடைய எல்லா சலுகைகளையும் காது கொடுத்து கேட்டு அவ்வப்போது சட்டமன்றத்திலே முதலமைச்சரிடம் பேசி நிறைவேற்றி தந்துள்ளார் நாங்கள் எந்த அரசுக்கும் ஆதரவானவர்கள் அல்ல ஆனால் இந்த அரசாங்கம் எதையுமே காது கொடுத்து கேட்காத அரசாங்கமாக இருக்கிறது நாங்கள் முதலமைச்சரை விமர்சிக்க விரும்பவில்லை ஆனால் இங்குள்ள அரசு அதிகாரிகள் குறிப்பாக பைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் நிதித்துறையானது இந்த பணியாளர்களுக்கு எந்த சலுகைகளையும் அளிப்பதில்லை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் எப்படி போராடுகிறார்களோ அதே போல அதை விட மிகுந்த வழி ஊராட்சிகளில் பணிபுரியக்கூடிய உள்ளாட்சி பணியாளர்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கிறது அவர்கள் தன்னுடைய பக்கத்து வீட்டில் வந்து சில நல்ல சமையல் பண்ணும்போது கூட தன்னுடைய குழந்தைகளுக்கு பண்ண முடியலை பள்ளி படிப்பை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்க முடியலை வீட்டு வாடகை கொடுக்க முடியல என்று பல பிரச்சனைகள் இருக்கு அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக தீர்வு காண்பதற்காக தான் இன்று தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் இருந்து உள்ளாட்சிகளில் அமைப்பில் பணிபுரியக்கூடிய தூய்மை காவலர்கள் தூய்மை பணியாளர்கள் சுகாதார உறுப்பினர்கள் ஓகே ஆபரேட்டர்கள் டபிள்யூஹெச்வி அதாவது பெண் சுகாதார தன்னார்வலர்கள் மற்றும் பரப்புரையாளர்கள் என்று ஆறு வகை கேட்டகரியை சேர்ந்த பணியாளர்கள் இன்று போராடி கொண்டிருக்கிறோம் பேச்சுவார்த்தை என்பது அதிகாரிகள் வந்து மிக இனிமையாக பேசுகிறார்கள் தற்போது அதிகாரிகளை பார்த்தால் முறையாக பேசுகிறதில்ல இனிமையாக பேசுகிறார்கள் அதை மட்டும் நன்றாக கைத்து கற்று வைத்துக் கொண்டுள்ளார்கள் ஆனால் அந்த வார்த்தைகளில் மிகப்பெரிய பொய் உள்ளது உங்களுக்கு உடனடியாக செய்கிறேன் என்று சொல்கிறார்கள் ஆனால் எப்போதுமே செய்வதில்லை வேறு என்ன செய்கிறது ஓகே சார்